கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் மறைவுக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப் பிரான்சிஸ் கடந்த பிப்ரவரி 14ஆம் தேதி மூச்சுக்குழாய் அலர்ஜி காரணமாக பிரான்ஸ் ஜெமெல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்பு அவரின் நுரையீரலில் நிமோனியா பாதிப்பு இருப்பது மருத்துவர்களால் கண்டறியப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. தொடர் சிகிச்சைக்கு பின்னர் கடந்த மார்ச் முதல் வாரத்தில் அவர் அபாய நிலையை தாண்டிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அவருக்கு சிகிச்சை அளித்து வந்த மருத்துவர், போப் உடல்நிலை சீராக உள்ளது, அவர் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்புகிறார், எனினும் அவர் குறைந்தது 2 மாதங்களுக்கு கட்டாயம் ஓய்வெடுக்க வேண்டும் என்று கூறினார். இதனையடுத்து 5 வார கால சிகிச்சைக்கு பிறகு மார்ச் 23ஆம் தேதி போப் பிரான்சிஸ் வீடு திரும்பினார். இந்த நிலையில் வயது மூப்பு மற்றும் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த போப் பிரான்சிஸ் நேற்று காலை 7:35 மணியளவில் தனது 88 வயதில் காலமானார். இதனை வாட்டிகன் நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் மறைவுக்கு இந்தியாவில் 3 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. துக்கம் அனுசரிக்கப்படும் நாட்களில் நாடு முழுவதும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கும். அரசு நிகழ்ச்சிகள் நடைபெறாது என்று கூறியுள்ளது. இந்த நிலையில் போப் பிரான்சிஸ் மறைவை ஒட்டி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இரங்கல் குறிப்பை சபாநாயகர் அப்பாவு வாசித்தார். பின்னர் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அனைவரும் 2 நிமிடங்கள் எழுந்து நின்று அஞ்சலி செலுத்தினர்.
கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராகவும் பரிவோடும் முற்போக்கு கொள்கைகளோடும் பெரும் மாற்றங்களை முன்னெடுத்த ஆளுமையான திருத்தந்தை போப் பிரான்சிஸ் அவர்கள் தமது 88வது அகவையில் 21/4/2025 அன்று வட்டிகான் நகரில் மறைவுற்ற செய்தியறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றொண்ணா துயரமும் கொள்கிறது. போப் பிரான்சிஸ் அவர்கள் இரக்கம் மிகுந்தவராக, முற்போக்கு குரலாக, பணிவு, அறநெறிசார் துணிவு மற்றும் ஆழமான மனிதநேயத்துடன் திருப்பீடத்தை வழிநடத்தினார். அன்னாரது மறைவினால் அவரை இழந்து துயருற்றிருக்கும் வட்டிகான் கத்தோலிக்க திருச்சபைக்கும் உலகெங்கும் வாழும் கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறது.
இதனிடையே சென்னை தலைமைச் செயலகத்தில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது.